உன்னை எதுக்குடா அப்பான்னு கூப்பிடணும்? ஏதாவது ஒரு காரணம் சொல்லு. என்னை எல்லோரும் அப்பா என்று அழைக்கிறது எனக்கு மகிழ்வாக இருக்கிறது. நிறைய குடும்பத்தில் இப்ப பிரச்சனை ஆயிடுச்சு இவன் சொன்னதுல இருந்து. ஏன்னா அம்மான்னு சொன்னா எல்லாரையும் சொல்லலாம், இங்க இருக்கிறவங்களும் சொல்லலாம். அம்மான்னு சொன்னா அது தவறு இல்லை. வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்கிற போது இன்னொருத்தர் எப்படி அப்பான்னு சொல்ல முடியும்? இது என்ன குழப்பம்? ஒரு ஒரு முதலமைச்சருக்கு மூளை வேணாமா? என் தங்கச்சி இங்க ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவருக்கு அப்பான்னு இனிஷியல் ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. திடீர்னு இவர் அப்பான்னு கூப்பிட்டா அந்த பிள்ளை கூப்பிட்டுச்சுன்னா வந்திருக்கிற வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளி என்ன பார்ப்பாரு? இந்த டிவியில தெரிறாரு பாரு, அவர் யாருன்னு பாரு, அவர் மாமா அப்படின்னா பரவாயில்ல, தாத்தா அப்படின்னா பரவாயில்ல, கிழவன் அப்படின்னா பரவாயில்ல, குருடன் அப்படின்னா பரவாயில்ல, நொண்டி அப்படின்னா பரவாயில்ல, நொடன்னா பரவாயில்ல. அப்பான்னு சொன்னா அவன் தப்பா நினைப்பானா மாட்டானா? ஏண்டா முதலமைச்சருக்கு இந்த புத்தி வேணுமா வேணாமா? இப்ப டிவியில முதலமைச்சரை காட்டுறாங்க. இப்ப தமிழரசு இருக்காரு, இப்ப டிவியில பாரு பாரு மாமா தெர்றாரு பாரு, மாமா தெர்றாரு பாரு, ஆமா மாமா மாமானா தப்பு ஒண்ணும் இல்லை. தாத்தாவை பாரு கண்ணாடி போட்டு தப்பு ஒண்ணும் இல்லை. ஆனா அப்பாவை பாருன்னு சொன்னா அவன் கணவன் பொண்டாட்டி வீட்டை விட்டு விரட்டி விடுவானா மாட்டானா? நீங்க நல்லா சொல்லுங்க, சத்தியமா எனக்கு தெரியல, புரியல எனக்கு. இந்த முதலமைச்சருக்கு எவன் எழுதி கொடுக்குறான்னு தெரியல. ஒரு புத்தி வேண்டாமா, யோசனை வேண்டாமா? சொல்றதுக்கு முன்னாடி எதுக்குடா உன்னை அப்பான்னு கூப்பிடணும்? இந்திய அரசியல் வரலாற்றிலே முத்திரை பதிக்கின்ற வகையில் அன்னை தமிழகத்திலே நம்மையெல்லாம் ஆளாக்கி அழகு பார்த்து வாழ வைத்து தரணியிலே தாய் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்பதற்காக தன்னையே அர்ப்பணித்திட்ட தியாகத்தின் திருவுருவம் தமிழர்குல சாமி புரட்சி தலைவி இதய தெய்வம். நம் வாழ்நாளெல்லாம் இன்னும் எத்தனை தலைமுறைகள் எடுத்தாலும் அந்த தாயினுடைய திசை நோக்கி வணங்குகிற நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழை நாடு முழுவதும் எடுத்துச் செல்கிற வகையிலே இன்றைக்கு கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை ஒரே ஆண்டிலே தமிழகத்திற்கு பெற்றுத் தந்தவர், குடிமராமத்து திட்டம் தந்து நீர் மேலாண்மையிலே புரட்சி படைத்தவர், இப்படி பல்வேறு சாதனைகளை சரித்திரங்களை இந்த அன்னை தமிழகத்திலே நிகழ்த்தி காட்டிய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய ஆணைக்கு இணங்க இந்த வான் உள்ளவரை, இந்த வையம் உள்ளவரை, இந்த பூமி உள்ளவரை, இந்த உலகம் உள்ளவரை இந்த தாய் தமிழ்நாடு தரணியிலே தலை நிமிர்ந்து நிற்பதற்காக தன்னை அர்ப்பணித்த தலைவனுடைய புகழ் நிலைத்திருக்க வேண்டும் என்கின்ற லட்சியத்தோடு இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களிலும் எண்பத்தி ரெண்டு கழக அமைப்பு ரீதியான மாவட்டங்களிலும் ஒரு புதிய வரலாறு தொடங்கி இருக்கிறது. ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கிறது. காலம் கனிந்து வந்திருக்கிறது. நேரம் நெருங்கிவிட்டது. இந்த திமுக ஸ்டாலின் அரசை வீட்டுக்கு அனுப்பவும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் ஆட்சி மீண்டும் மலர்வதற்காக, அதற்கு அச்சாரமாக இந்த சோழவந்தான் தொகுதி திருவிழா கோலம் ஜல்லிக்கட்டு நடைபெறுகிற போது ஆர்ப்பரிக்கிற அந்த இளம் சிங்கங்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த சோழவந்தான் தொகுதியிலே அம்மாவின் திருநாமத்திலே அம்மாவின் பிறந்த நாள் விழாவிலே எங்களை பெற்றெடுக்காத தாய்மார்களும் சகோதரிகளும் இங்கே அணிவகுத்திருக்கிற காட்சி. நேரம் ஒன்பதரை மணியை தாண்டி கொண்டிருந்தாலும் எங்களுக்காக வாழ்ந்த அந்த புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மாவுடைய புகழை எடுத்து வைக்கின்ற வகையிலே நீங்கள் எல்லாம் தாய் உள்ளத்தோடு இங்கே அமர்ந்திருக்கிற காட்சி எங்களுக்கு மட்டும் புதிய நம்பிக்கை ஏற்படுத்தவில்லை, தமிழ்நாட்டுக்கே ஒரு புதிய நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற வகையிலே சோழவந்தான் தொகுதியினுடைய திருவிழா கோலம் இன்றைக்கு உள்ளபடியே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். என் தம்பி அரியூர் ராதா அவர்கள் பத்து ஊராட்சிக்குத்தான் அவன் ஒன்றிய செயலாளராக தம்பி இருக்கிறான். இப்படி நடத்தினால் பத்து மாவட்டங்களையே அவரிடத்திலே ஒப்படைக்கலாம் என்கிற அடிப்படையில் ஒரு ஈடுபாட்டோடு, ஒரு உள்ள உணர்வோடு இந்த கட்சியிலே அவன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததில்லை, மாவட்ட செயலாளராக, அமைச்சராக, சேர்மனாக எந்த பதவியும் அணிவித்ததில்லை. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்னை நம்பி ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் என்கிற பொறுப்பை கொடுத்திருக்கிறார். நான் அதிலே புதிய இலக்கணம் படைப்பேன் என்று அம்மாவின் பிறந்த நாள் விழாவை இந்த புண்ணியமெல்லாம் உங்கள் சார்பிலே தம்பி ராதா அவர்களுக்கு சேர வேண்டும் என்று மாவட்ட கழகத்தின் சார்பிலே நானும் மனதார வாழ்த்தி, இங்கே நம்முடைய தலைமை கழகத்துடைய செயலாளர் நல்லுசாமி அவர்கள் பேசினார்கள். இங்கே மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தூங்காமல் விழித்து பணியாற்றுகிறார் என்று. அண்ணன் நல்லுசாமி அவர்களே, உங்களிடத்திலே சொல்லுகிறேன், நான் தூங்காமல் விழித்துக் கொண்டு பணியாற்றுவது முக்கியம் அல்ல. என்னை தூக்கி பிடிக்கிற தம்பிமார்கள், நான் சொல்லுகிற அந்த சொல்லை செயல் வடிவம் ஆக்குகிற தம்பிமார்கள் பேச்சை நான் கேட்கிறேன், என்னுடைய பேச்சை அவர்கள் கேட்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் மக்கள் பேச்சை கேட்கிறோம். அதனாலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலே அம்மாவின் ஆட்சி மலர்வதற்கு அச்சாரம் போடுகிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே முதல் தொகுதி இந்த சோழவந்தான் தொகுதி என்பதை தம்பி அரியூர் ராதா இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழ். அம்மா நம்மை விட்டு மறைந்து விட்டார்கள். எழுபத்தி ஏழாவது ஆண்டு பிறந்த தின விழா. நாளைக்கு கூட யாரோ ஒருத்தருக்கு பிறந்த நாள் நாளைக்கோ நாளை கழிச்சோ சொல்றாங்க. ஆளுகிற கட்சியில முதல்வராக இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட வாழ்த்து சொல்ல வரமாட்டாங்க. இந்த நாட்டை ஆளுகிற முதல்வருக்கு பிறந்த நாள் என்று இன்றைக்கு ஆளுகிற கட்சி ஆங்காங்கே சென்று சுற்றி சுழண்டு வருகிறார்கள். பக்கத்து வீட்டில் இருப்பவர் வாழ்த்து சொல்வதற்கு நாதி இல்லை. ஆனால் என் வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அம்மாவுடைய பிறந்த நாள் விழா, அம்மா மறைந்து விட்டார். இந்த நாட்டுடைய பிரதமர் வெளிநாட்டிலே இருக்கிறார். அப்போது சொல்லுகிறார், இந்த தமிழ்நாட்டுக்காக உழைத்த தலைவி புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் என்று பாரத பிரதமர் அவர்கள் வாழ்த்துகிறார்கள். மத்திய அமைச்சர்கள் போட்டி போட்டுக் கொண்டு வாழ்த்துகிறார்கள். கட்சி தலைவர்கள் வாழ்த்துகிறார்கள். எங்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நாடு முழுவதும் உலகத் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய வழிகாட்டுதலோடு அம்மாவின் புகழை எடுத்து வைக்கிற இது போன்ற பொதுக்கூட்டங்கள் நடைபெறுகிறது என்று சொன்னாலும், உலகத் தலைவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்ததற்கு பிறகும் ஒரு தலைவரை பாராட்டுகிறார் என்று சொன்னால் அந்த பெருமைக்கும் அந்த சிறப்புக்கும் அந்த புகழுக்கும் சொந்தக்காரர் ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை நமக்கு தந்த தலைவர் நம்முடைய தமிழர் குலசாமி அம்மா அவர்கள். என்ன இது, என்ன இவ்வளவு நேரத்துக்கு பிறகு இத்தனை தாய்மார்கள் சகோதரிகள் இருக்கிறாங்க. எங்கிட்ட சொல்றாங்க, நாங்க பயணம் செய்கிறோம், ரயில் பயணம் செய்கிறோம், வாகனத்திலே பயணம் செய்கிறோம். அப்போது சொல்கிறார்கள், நீங்க எல்லாம் அம்மாவின் பிள்ளைகள். ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அன்னை தமிழகத்திலே மக்களுக்கு சேவையாற்றி வருகிறது. அதிலே உங்கள் புண்ணியத்தாலே முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகிற கட்சியாக இருந்திருக்கிறது.
திமுக ஆளுகிற கட்சி இன்றைக்கு கொட்டுகிற மலையிலே ராபின்சன் பூங்காவிலே நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை துவங்கி காங்கிரஸ் பேரியக்கத்தை வீழ்த்தி திமுகவை ஆட்சி கட்டிலே அமர்த்துகிறார். மொழி உரிமைக்காக, தமிழகத்தின் உரிமைக்காக, சமூக நீதிக்காக, பெண் உரிமைக்காக, மண் உரிமைக்காக, மொழி உரிமைக்காக, இன உரிமைக்காக அவர் நடத்தினார். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை துவங்கி நடத்தினார். இப்போது ஸ்டாலின் திமுகவை நடத்துகிறார். யார் உரிமைக்காக நடத்துகிறார்? உதயநிதி ஸ்டாலின் உரிமைக்காக அவர் கட்சியை நடத்துகிறார். அன்பு நிதியா இன்ப நிதியோ தெரியவில்லை, அவருடைய உரிமைக்காக நடத்துகிறார். துர்கா ஸ்டாலின் உரிமைக்காக திமுகவை நடத்துகிறார். அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ் உரிமைக்காக, இன உரிமைக்காக, மொழி உரிமைக்காக, சமூக நீதி உரிமைக்காக, ஜீவாதார உரிமைக்காக நடத்திய திமுக இன்றைக்கு திமுக கருணாநிதி குடும்ப உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த அவலத்தை தோலிட்டு காட்டுகிற இந்த தாய் தமிழ்நாட்டிலே நெஞ்சுரமிக்கிற ஒரே தலைவர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். எல்லாத்துக்கும் வாய்ப்பூட்டு சட்டம், தோழமையில் இருந்தாலும் சரி, எதிர்த்து இருந்தாலும் சரி. இன்றைக்கு நெஞ்சுரத்தோடு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள், அது சட்டமன்றம் என்றாலும் சரி, மக்கள் மன்றம் என்றாலும் சரி, அமைதி பூங்காவாக இருந்த இந்த தமிழகம் இன்றைக்கு அமளி காடாக மாறி இருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். என்ன காரணம்? தினந்தோறும் தினந்தோறும் ஸ்டாலின் அவர்கள் போட்டோ ஷூட் நடத்துகிறார். நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, டிவியில ஸ்டாலின் முகத்தை பார்க்காம யாரும் இருக்க முடியாது. ஏன்னா அவர் டிவியை திறந்தா அவர் தான் இருப்பார். ஒரு நாள் அப்பாம்பாரு, ஒரு நாள் அண்ணம்பாரு, ஒரு நாள் ஐயோம்பாரு. இப்ப எல்லாரும் அவர் அப்பான்னு கூப்பிடணுமா? புதுசா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்னடான்னு கேட்டா எல்லாரும் அம்மான்னு கூப்பிட்டாங்கல்ல, என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிட்டோம். இந்த நாட்டிலே பிறக்கிற ஒவ்வொரு உயிரினமும், இந்த உலகத்திலே ஜீவராசிகள் எல்லா உயிரினங்களும், இந்த மனித உயிரினம் மட்டுமல்ல, பசுவாக இருந்தாலும் ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும், இந்த ஜீவராசிகள் எல்லாம் இந்த உலகத்திலே அவதரிக்கிற போது அவருக்கு யாரும் சொல்லித் தருவதில்லை, யாரும் அந்த உயிரினத்துக்கு பாடம் எடுக்கவில்லை. அது இந்த உலகத்திலே அவதரித்தவுடன் அது உச்சரிக்கிற முதல் வார்த்தை அம்மா, அம்மா, அம்மா என்கிற வார்த்தை.
அதான் புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்னார்கள், இந்த தாய் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல உலக தமிழர்கள் எல்லாம் என்னை அம்மா என்று அழைக்கிறார்கள், அந்த ஒற்றை வார்த்தை எனக்கு போதும், எனக்கு எதுவும் தேவையில்லை என்று சொன்ன தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். உன்னை எதுக்குடா அப்பான்னு கூப்பிடணும்? ஏதாவது ஒரு காரணம் சொல்லு. என்னை எல்லோரும் அப்பா என்று அழைக்கிறது எனக்கு மகிழ்வாக இருக்கிறது. நிறைய குடும்பத்தில் இப்ப பிரச்சனை ஆயிடுச்சு இவன் சொன்னதுல இருந்து. ஏன்னா அம்மான்னு சொன்னா எல்லாரையும் சொல்லலாம், இங்க இருக்கிறவங்களும் சொல்லலாம். அம்மான்னு சொன்னா அது தவறு இல்லை. வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்கிற போது இன்னொருத்தர் எப்படி அப்பான்னு சொல்ல முடியும்? இது என்ன குழப்பம்? ஒரு ஒரு முதலமைச்சருக்கு மூளை வேணாமா? என் தங்கச்சி இங்க ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவருக்கு அப்பான்னு இனிஷியல் ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. திடீர்னு இவர் அப்பான்னு கூப்பிட்டா அந்த பிள்ளை கூப்பிட்டுச்சுன்னா வந்திருக்கிற வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளி என்ன பார்ப்பாரு? இந்த டிவியில தெரிறாரு பாரு, அவர் யாருன்னு பாரு, அவர் மாமா அப்படின்னா பரவாயில்ல, தாத்தா அப்படின்னா பரவாயில்ல, கிழவன் அப்படின்னா பரவாயில்ல, குருடன் அப்படின்னா பரவாயில்ல, நொண்டி அப்படின்னா பரவாயில்ல, நொடன்னா பரவாயில்ல. அப்பான்னு சொன்னா அவன் தப்பா அவன் நினைப்பானா மாட்டானா? ஏண்டா முதலமைச்சருக்கு இந்த புத்தி வேணுமா வேணாமா? இப்ப டிவியில முதலமைச்சரை காட்டுறாங்க. இப்ப தமிழரசு இருக்காரு, இப்ப டிவியில பாரு பாரு மாமா தெர்றாரு பாரு, மாமா தெர்றாரு பாரு, ஆமா மாமா மாமானா தப்பு ஒண்ணும் இல்லை. தாத்தாவை பாரு கண்ணாடி போட்டு தப்பு ஒண்ணும் இல்லை. ஆனா அப்பாவை பாருன்னு சொன்னா அவன் கணவன் பொண்டாட்டி வீட்டை விட்டு விரட்டி விடுவானா மாட்டானா? நீங்க நல்லா சொல்லுங்க, சத்தியமா எனக்கு தெரியல, புரியல எனக்கு. இந்த முதலமைச்சருக்கு எவன் எழுதி கொடுக்குறான்னு தெரியல. ஒரு புத்தி வேண்டாமா, யோசனை வேண்டாமா? சொல்றதுக்கு முன்னாடி எதுக்குடா உன்னை அப்பான்னு கூப்பிடணும்? இந்த தாய் தமிழ்நாட்டில் மின்சார கட்டணத்தை குறைத்து விட்ட ஸ்டாலின் அவர்களை உன்னை அப்பா என்று கூப்பிட வேண்டுமா? இல்ல பருப்பு விலையை குறைச்சிட்டியா, சமையல் என்ன விலையை குறைச்சிட்டியா, காய்கறி விலையை குறைச்சிட்டியா, கட்டுமான பொருட்கள் விலையை குறைச்சிட்டியா, எதுக்கு கூப்பிடணும்? இல்ல என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழங்கினார்களே, கணினி புரட்சி வருவதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பதினொன்னுல என் பிள்ளைகளுக்கு மடிக்கணினி தருவேன், ஆகவே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பிள்ளைகளுக்கு மடிக்கணினியை கொடுத்து கணினி புரட்சி செய்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் தான் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர். அம்மாவுடைய புண்ணியத்துல அம்மா சொல்றாங்க கேபினெட்ல, நம்ம மிக்சி கொடுத்துட்டோம், கிரைண்டர் கொடுத்துட்டோம், மின்சார விசிறி கொடுத்துட்டோம், இருபது கிலோ விலையில்லாத அரிசி கொடுத்துட்டோம், கறவை மாடு கொடுத்துட்டோம், ஆடு கொடுத்துட்டோம். தம்பி உதயகுமார் தகவல் தொழில்நுட்பத்திலிருந்து மடிக்கணினி இன்னும் கொடுக்கவே இல்லை, அதுக்குரிய ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அம்மா அவர்கள் ஆய்வு கூட்டம் போடுகிறார். அது அம்மா என்ன சொன்னாங்க? தேர்தல் வாக்குறுதி இல்லை, பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்கள், பாலிடெக்னிக்கில் படிக்கிற மாணவர்கள், கல்லூரியில படிக்கிற மாணவர்களுக்கு. அதுக்கு முன்னாடி மடிக்கணிலாம் நாங்க பார்த்ததில்லை, நீங்க பார்த்திருக்கீங்களா எனக்கு தெரியாது. ஆனா அதானி அம்பானி விமானத்திலே பறந்தவர்களுடைய மடியிலே தவழ்ந்த அந்த மடிக்கணினி அம்மா அவர்கள் உத்தரவு போடுகிறார்கள், என் பிள்ளைக்கு நான் தருவேன் என்று சொல்லியிருக்கிறேன். சீஃப் செக்ரட்டரி வந்து தலையை சொல்லிடுறார் அம்மாட்ட. என்ன ஏன் தலையை சொல்லி? அம்மா ஒன்பது லட்சம் மடிக்கணினி வேணும் ஆண்டுக்கு. ஒரு மடிக்கணினி அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு லட்சம் ரூபா, ஒரு லட்சம் ரூபா கொடுத்துடலாம். ஆனா மடிக்கணினி உற்பத்தி இல்லை. ஒரு ஆண்டுல ஒன்பது லட்சத்துக்கு மேற்பட்ட மடிக்கணினி கொடுக்க முடியாது. உடனே அந்த இடத்துல கருணாநிதி இருந்தா என்ன சொல்லுவான்? நம்ம தான் ஆட்சிக்கு வந்துட்டோம்ல, அடுத்த ஆண்டு பார்த்துக்கலாம் அல்லது எப்பயாவது பார்த்துக்கலாம்னு சொல்லியிருப்பான். ஆனா அம்மா என்ன சொல்ல போறாங்கன்னு நாங்கெல்லாம் பார்த்தோம். என்ன சொல்லுவாங்க? அம்மா முதலமைச்சரா வந்தாச்சு, கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றிட்டு வர்றாங்க. அப்ப அம்மா கேட்கிறாங்க, chief secretary, mister chief secretary, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? அம்மா மடிக்கணினி கிடைக்கல. தம்பி காசி நீ கவனமா அது பார்க்கணும். மடிக்கணினி கிடைக்கல, ஆனா கையடக்க கணினி என்கிற டேப்லெட் அது கிடைக்குது, அதை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு அம்மா கிட்ட யோசனை சொல்றாங்க. அம்மா சொல்றாங்க, ஏன் அது இந்தியாவில் உற்பத்தி ஆகுது, உடனே கிடைக்குது, ஒன்பது லட்சம் இல்ல பத்து லட்சம் எல்லாம் கொடுத்துடலாம். என் வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, நான் அந்த ஆலோசனை ஆய்வு கூட்டத்தில் இருந்த பாக்கியத்தை பெற்றவன் என்கிற அடிப்படையிலே சொல்லுகிறேன். வேறு ஒரு தலைவராக இருந்தால் நான் முதலமைச்சராக வந்து விட்டோம், மீண்டும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் மக்களை சந்திக்க போகிறோம், அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினால் என்ன, நாசமா போனால் என்ன, மடிக்கணினி கிடைத்தால் என்ன, கிடைக்காம போனால் என்ன, அவன் படித்தால் என்ன, படிக்காம போனால் என்ன, என் பிள்ளைக்கு துணை முதலமைச்சர் வந்தா போதும், அவன் எக்கேடு கெட்டு போனா இந்த நாட்டு மக்கள் எக்கேடு கெட்டு போனா என்ன, இந்த நாட்டு மக்களுக்கு வேலை கிடைத்தால் என்ன, கிடைக்காவிட்டால் என்ன, இந்த நாட்டு மக்கள் படித்தால் என்ன, படிக்கவில்லை என்றால் என்ன, இந்த நாட்டு மக்களுக்கு கணினி அறிவு கிடைத்தால் என்ன, கிடைக்கவில்லை என்றால் என்ன, என் பிள்ளை துணை முதலமைச்சர் ஆனா போனோம், மும்மொழி கொள்கை என்றால் என்ன, இங்கே நிதி கிடைக்கவில்லை என்றால் என்ன, கல்விக்கு நிதி கிடைக்கவில்லை என்றால் என்ன, இங்கே வெள்ளத்துக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் என்ன, மெட்ரோவுக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் என்ன, நாங்கள் நாங்கள் பாரத பிரதமரை விளையாட்டு போட்டிக்கு கூட்டு வருவோம், அங்கே வாய்கிலேயே பேசுவோம், எங்க அப்பன் எங்களை பெத்தெடுத்தான கருணாநிதி அவனுக்கு காயின் வெளியிடுவோம், அங்கே நம்முடைய பாதுகாப்பு அமைச்சரை கூட்டு வருவோம். ஆனா இந்த தமிழ்நாட்டுக்கு நிதி கிடைத்தால் என்ன, கிடைக்காவிட்டால் என்ன, இந்த தமிழ்நாடு நாசமா போனா என்ன, வாழ்ந்தால் என்ன, என் மகன் துணை முதலமைச்சர் ஆகணும், எனக்கு பின்னாலே என் மகன் முதலமைச்சர் ஆகணும் என்று நினைக்கிற தலைவர்களுக்கு மத்தியிலே என் வணக்கத்திற்குரியவர்களே, சத்தியமாக சொல்லுகிறேன், புரட்சி தலைவர் அம்மா சொன்னார், மிஸ்டர் சீஃப் செக்ரட்டரி, அது ஒரு லட்சம் அல்ல ஒரு கோடி என்றாலும் என் பிள்ளைகளுக்கு மடிக்கணினி தான் தருவேன் என்று உத்தரவு போட்ட தலைவி புரட்சி தலைவி அம்மா.
அதான் நான் தலைவி. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஏழை எளிய மாணவர்களுக்கு இன்றைக்கு மடிக்கணினி கொடுத்திருக்கிறார் என் சிங்க தலைவி, புரட்சி தலைவி, தங்க தலைவி அம்மா அவர்கள். விமானத்தில் போனவனுக்கு மட்டும் தாண்டா மடிக்கணினி தெரியும். மரத்தடியில இருந்த குப்பன் மகன் சுப்பன் மகன் மடியிலே மடிக்கணினி தவள செய்து கணினி புரட்சி செய்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதி என்னடா ஆச்சுன்னா வெக்கங்கட்ட கூவை சொல்றான் பதிலு. நாங்கள் அநேகமாக ஏ எழுதி கொடுப்பா, உடனே எழுதி கொடுப்போம், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றி விட்டோம். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் விடுவாரா? எந்திரிச்சாரு. இப்ப நல்லிசாமி பேசினார்ல, யோ நூறு நாளுக்கு நூத்தம்பது நாள் வேலை தெரிஞ்சு தந்தையாடா, இங்க நிறைய பேர் பாவம் மருந்து மாத்திரை கூட வாங்க முடியாம உட்காந்துருக்கு. சம்பளத்தை தரேன் உயர்த்தி தரேன்னா அதுவும் தரல. மாணவர்களுக்கு ஆண்டுக்கு பத்து லட்சம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. அரசு வேலை வாய்ப்பு மூன்று லட்சம் அதுவும் இல்லை. நீட் தேர்வு ரத்து. ரகசியம் சொல்றேன்னு சொல்றேன்றாங்க, இன்னும் சொல்லல. அநேகமா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சொல்றாங்களோ என்னமோ தெரியல. கல்வி கடன் ரத்து, ஒன்னும் சொல்லவே இல்லை. நான் என்ன சொல்றேன், இந்த நூறு நாள் வேலையில நூத்தம்பது நாளா உயர்த்துறேன், சம்பளத்தை உயர்த்துறேன்னு சொன்னேன்ல, இந்த கொரோனான்னு ஒரு கொடிய நோய் வந்துச்சு. அப்ப புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பொங்கல் பரிசா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு உங்களுக்கு எல்லாம், கரும்பு அரிசி பருப்பு எல்லாம். தமிழ்நாட்டிலேயே பொங்கல் பரிசு தொகுப்பாக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பங்களுக்கு கொடுத்த ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர். இப்ப கேட்டோம் சட்டசபையில், ஐயா பொங்கல் பரிசு, ஓ தேர்தல் வந்தாதான் ஐயா பொங்கல் பரிசு. அப்ப நான் உங்களுக்கு யாருக்காவது இப்ப பொங்கல் பரிசு கொடுத்தா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு எது தெரியாது, மக்கள் நலனே தெரியாது. இந்த கொரோனா காலத்துல என் வணக்கத்திற்குரியவர்களை, நான் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சராக ஏழாண்டு காலம் கஜா புயலை பார்த்திருக்கிறேன், ஒக்கி புயலை பார்த்திருக்கிறேன், வர்தா புயலை பார்த்திருக்கிறேன், பல புயல்களை பார்த்திருக்கிறேன். ஆனால் கொரோனா என்கிற கொடிய நோய் பெற்ற பிள்ளையை தாய் பார்க்க முடியாது, தாயை பிள்ளை பார்க்க முடியாது, மாமன் மச்சனன் அண்ணன் தம்பி யாரும் பார்க்க முடியாது. ஏனென்றால் பார்த்தால் அந்த நோய் தொற்றிக்கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு கொடிய நோய் உலகமே ஸ்தம்பித்து போயிருக்கிறது. வல்லரசு நாடுகளிலே நடுநடுங்கி போயிருக்கிறார்.
அப்போதுதான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சொன்னார், இந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பல திட்டங்களை அறிவித்தார். அதிலே முதன்மையான திட்டம், இந்தியா முழுவதும் ஸ்தம்பித்து போய் உலகம் முழுவதும் ஸ்தம்பித்து போய் இருக்கிற போது கொரோனா காலத்திலே இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை தடைபடாமல் நடத்தி அதற்காக நிதி ஒதுக்கி வாழ்வாதாரத்திற்கு உயிர் கொடுத்த தலைவன் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஸ்டாலினுக்கு அந்த வரலாறு தெரியுமா தெரியாது தெரியாது. அப்ப அவர் எதிர்கட்சி தலைவர். எதுக்கு சொல்றேன், இன்றைக்கு நாங்கள் சொல்லுகிறோம், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் புரட்சி தலைவருடைய மறுவடிவம், புரட்சி தலைவி அம்மாவுடைய மறுவடிவம். இந்த உதயகுமார் சொல்லவில்லை, எட்டு கோடி தமிழர்களும் புரட்சி தமிழர் தான் இன்றைக்கு அம்மாவின் மறுவடிவம், தலைவரின் மறுவடிவம் என்று சொல்கிறார். சில பேர்த்துக்கு வயிறு எரியுது அதை சொன்னான். அது யார் வயிறு எரியுதுன்னு நான் சொன்னா நல்லிசாமி ரொம்ப நல்லா சொன்னார், தஞ்சையிலிருந்து வந்து அவர் போட்ட சாவை எங்க தாய் குலங்கள்லாம் பயங்கர கைத்தட்டு ஆரவாரம். ஏன்னா உண்மையை சொல்றாங்க. ஏன் சொல்றோம்? என் புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் அறுபத்தி ஒன்பது சதவீத இட ஒதுக்கீடு கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே. இந்த உதயகுமார் சவால் விட்டு கேட்கிறேன், அம்மா அவர்கள் உருவாக்கி அந்த சட்டத்தை இந்திய அரசியல் அமைப்பின் ஒன்பதாவது அட்டவணையிலே இடம்பெற செய்தாரே. எந்த முதலமைச்சருக்காவது அந்த சிந்தனை வந்ததா? இந்தியாவில் இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் திருத்தமே இடஒதுக்கீடுக்காக இந்த அன்னை தமிழகத்திலே இருந்து எழுப்பிய அந்த உரிமை குரல் அம்மா அவர்கள் அறுபத்தி ஒன்பது சதவீதம் கொடுத்தாங்க. இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நீட் தேர்வு ரத்து என்கிற அந்த உரிமை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் மாணவ செல்வங்களுக்கு அவருடைய வாழ்விலே ஒளியேற்றி வைப்பதற்காக நானும் ஒரு அரசு பள்ளியிலே படித்த மாணவன் என்கின்ற அடிப்படையிலே அரசு பள்ளியிலே படித்த ஏழை எளிய விளிம்பு நிலை அந்த மாணவ செல்வங்களுடைய வாழ்விலே ஒளியேற்றி மருத்துவ மாணவ கனவை நிறைவேற்றுவதற்காக இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லை ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்த சமூக நீதி காவலர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்று சொன்னால் ஸ்டாலின் அவர்களே மறுக்க முடியுமா? அம்மா அறுபத்தி ஒன்பது சதவீதம் கொடுத்தாங்க, புரட்சி தமிழர் ஐயா ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தார். அம்மா அவர்கள் மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை பாரத பிரதமர் அவர்கள் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே பாராட்டினார்கள். நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது குடிமராமத்து திட்டத்தை தந்தார்.
இதே சோழவந்தான் தொகுதியில நான் திருமங்கலத்தில் அமைச்சராக இருக்கேன். எங்க தொகுதியை காட்டிலும் சோழவந்தான்ல சோழவந்தான்ல நம்ம மாணிக்கம் அத்தனை நிதியும் வாங்கிட்டு போயிட்டாரு. அத்தனை கம்மாயும் தூர் வாரிட்டாரு. பட்டானாலும் சோழவந்தான் தான், சிட்டானாலும் சோழவந்தான் தான், ஓஏபினாலும் சோழவந்தான் தான், நலத்திட்டனாலும் சோழவந்தான் தான்.
சாமி
கணேசன்லேருந்து ஆலயமணியிலேருந்து லட்சுமியிலேருந்து மகேந்திர பாண்டியிலேருந்து திருப்பதியிலேருந்து அன்னபூர்ண தங்கராஜிலிருந்து காளிராஜ் எங்கள் காளிதாஸ் அண்ணன்லேருந்து மலையாளத்திலேருந்து வெற்றியிலிருந்து கருப்பையாறிலிருந்து எங்கள் அண்ணன் ரவிச்சந்திரன்லேருந்து ராதாவிலிருந்து அத்தனை பேரும் பார்க்குறோம். நாங்கள் தான் சாட்சி. இந்த சோழவந்தான் தொகுதியை முதன்மை தொகுதியாக உருவாக்க வேண்டும் என்று அம்மாவின் ஆட்சியிலே முதலமைச்சராக புரட்சி தமிழர் இருக்கிற போது அண்ணன் மாணிக்கம் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக அத்தனை திட்டங்களை கொண்டு வந்தார். இப்ப இருக்கிற எம்எல்ஏ காணவில்லைன்னு ஒரு போஸ்டர் வரும்போது பார்த்தேன். எங்க அண்ணன் ஜல்லிக்கட்டு நடத்துகிற நம்ம சுந்தர் ராகவன்ட்ட தான் கேட்கணும், எங்க அண்ணன் அன்பலன்ட்ட கேட்கணும், சுந்தர நம்முடைய பாண்டியன்ட்ட கேட்கணும், சுதாகர்கிட்ட கேட்கணும், நம்முடைய பாலாட்ட கேட்கணும், எங்கள் மகளிர் அணி சகோதரிகள் பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் இங்க வந்திருக்கிறாங்க. எங்க அக்கா பஞ்சவர்ணம் கேட்டுச்சு, நல்ல கேள்வி கேட்டுச்சு. ஏண்டா ஆட்சி நடத்த தெரியலன்னா நீ ஏன்டா ஆட்சியில இருக்காரு? நல்ல கேள்வி தான் இது, மக்கள் கேட்கிற கேள்வி. கடும் கொந்தளிப்பிலே இருக்கிறார்கள். அம்மாவின் மறுவடிவம் என்று புரட்சி தமிழரை ஐயா எடப்பாடியாரை சொல்லுகிறோம் என்று சொன்னால் அம்மா புரட்சி செய்தார், புரட்சி தலைவர் புரட்சி செய்தார். அவர் வழியிலே எங்களுடைய குடிமராமத்து நாயகன் புரட்சியை படைத்தார். அதனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மறுவடிவம் என்று அழைக்கின்றார். உங்களை மாதிரி அப்பான்னு எடுத்து தப்பா போனது இல்லை நாங்க.
நாலு மாசம் நூறு நாள் காசு ஏறாங்களா சாமி? நாலு மாசமா நூறு நாள் காசு ஏறாங்களா சாமி?
என்னக்கா உனக்கு என்ன? அதைத்தானே உனக்காகத்தானே இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கேன் நான்.
அதைத்தான் நீங்க சொல்லுங்க சாமி. நாலு மாசமா
நீ நீங்க வா, நூறு நாள் கிடைக்கலன்னு நீ கத்துறது தானே நான் உனக்காக தானே கத்திக்கிட்டு இருக்கேன். நீ ஓட்டை மாத்தி போடக்கூடாது இல்ல,
நாங்க போ எப்பவுமே போட மாட்டோம் சார், எப்பவுமே.
மாத்தி போட்டதுனால சோழம் மாணிக்கம் உள்ள போக முடியல சட்டமன்றத்துல. அதனால நூறு நாள் வேலை இப்போது சொல்லுகிறேன், மீண்டும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். இந்த சோழவந்தான் தொகுதியை இரட்டையிலே மலரும். அப்போது நூறு நாள் வேலை முழுமையாக செய்யப்படும். போதுமா? சந்தோஷமா போ, வீட்டுல போய் நல்லா தூங்கு. இந்த அப்பான்னு கூப்பிடுறதுல பெரிய தப்பா இருக்கு, அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்க. வேற என்னத்தை சொல்றது நான்? வேற என்னத்தை சொல்றது? இந்த நாட்டுல இருக்கிற கேடுகெட்ட அரசு. எங்க சகோதரிகள் சிரிக்கிறாங்க. சகோதரி சுகா வந்திருக்கிறாங்க, சுவாமிநாதன் சுவாமி சாமிநாதன் வந்திருக்கிறாங்க, மகளிர் அணி சாந்தி எல்லாரும் வந்திருக்கிறாங்க, பஞ்சவர்ணம் எல்லாம் இருக்கிறாங்க. கடும் கோபத்துல இருக்கிறார்கள். நீங்க நினைக்கலாம் இந்த உதயகுமாருக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி போறாம, இந்த முன்னாடி இருக்கிற தமிழரசனுக்கு, மகேந்திரனுக்கு, இங்க இருக்கிற மாணிக்கத்திற்கு, கருப்பையாவுக்கு, இங்க இருக்கிற பரமக்குடி கண்டெடுத்த இடைத்தேர்தலில் ஒன்பது நவரத்னங்கள் வெற்றி பெற்று அம்மாவின் ஆட்சியை காப்பாற்றியதில் ஒரு நவரத்ன கல்லாக இருக்கிற என் அருமை சகோதரர் அம்மா பேரவைக்கு கிடைத்திருக்கிற நன்மூத்து அருமை சகோதரர் சதன் பிரபாகர் அவர்கள். நாங்க அரசியல் காழ்ப்புணர்ச்சி சொல்லல, அரசு ஊழியர்கள் கடும் கோபத்துல இருக்காங்க. யாரு கோவம்னாலும் பரவாயில்ல, அவங்க கோபம் சொன்னாரு. எங்க அண்ணன் சொன்னாரு, தலைமை கழக பேச்சாளர், கண்ணகி சாபம் தெரியுமான்னு. அரசு ஊழியர்கள் சாபம் ஒரு சாதாரணமாக இந்த அரசை விட்டு வைக்காது, முடிவு காலம் நெருங்கி விட்டது ஸ்டாலினுக்கு என்பதை எச்சரிக்கையாக சொல்லுகிறேன். விவசாயிகள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா எந்த நிவாரணமும் இல்லை, விவசாயிகளுக்கு எந்த நலத்திட்டங்களும் கிடையாது, குடிமராமத்து திட்டம் இல்லை. தண்ணி திறந்து விடுறான்னா ஏப்ரல்ல திறந்து விடுறான்னா மார்ச்ல திறந்து விடுறான். ஏன்னா தண்ணி இருக்கல திறந்து விடுறேன், அப்ப விளைவிக்க முடியாதுடா. அது விவசாயத்தை பத்தி தெரியாது. அதுதான் எடப்பாடியார் சொன்னான். வெற்றி பார்க்கிறாரு. இவன் பேசுற பேச்சை பார்த்தா நாளைக்கே புரட்சி தமிழ் எடப்பாடியார் முதலமைச்சரை வந்துருவார் போல இருக்குன்னு. வந்தாலும் நல்லதுல ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை, எங்க அண்ணன்மார்கள் எல்லாம் இருக்கிறாங்களே, சவுந்தரு எல்லாரும், சக்தி கலைப்பிரிவு. கடும் கோபத்திலே இந்த மகளிர்கள், தாய்மார்கள், விவசாயிகள், மாணவர்கள், தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அனைத்து பிரிவும் கோபமா இருக்காங்க. இன்னொன்னு சொல்றேன், ஆண்டவனே இந்த ஸ்டாலின் ஆட்சி மேல கோபமா இருக்கான். இதுக்கு மேல யார் இருக்கணும்? பொறுக்காதரா சாமி. ஆகவே இந்த கோபம், இந்த கடும் கொந்தளிப்பு, இந்த ஆத்திரம், இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புற நேரம் நெருங்கி விட்டது, காலம் கழிந்து விட்டது. வெற்றி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு நீங்கள் அனைவரும் சோழவந்தான் தொகுதியிலே இரட்டையிலே வாய்ப்பளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இவ்வளவு நேரம் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய உங்கள் பாதங்களிலே நன்றி, நன்றி, நன்றி காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.